Sanjay T V பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது சமூக செயல்பாட்டாளர், சமூக ஆர்வலர், இயற்கை விஞ்ஞானி, வேளாண் விஞ்ஞானி திரு நம்மாழ்வார் ஐயா அவர்களோட சீடர், மிக முக்கியமான சீடர் திரு செல்வராஜ் ஐயா அவர்களை தான் நம்ம சந்திக்க போகிறோம். வேளாண்மை குறித்த தகவல்கள், சுற்றுச்சூழல் மற்றும் சித்த மருத்துவம் தொடர்பான இயற்கை காய்கறிகள், இது தொடர்பான அனைத்து விவரங்களையும் தெரிந்த ஒரு மல்டிபிள் பர்சனாலிட்டி மேன், அனைத்து விவரங்களையும் தெரிஞ்ச ஒரு பல்துறை செயல்பாட்டாளர் திரு செல்வராஜ் அவர்களை சந்திக்க போகிறோம். அவர் திருச்சி நகரில் திருப்பைஞ்சீலி என்ற ஒரு மையப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அற்புத மனிதர். அவரை தான் நமக்கு நேர்காணல் சந்திக்க போகிறோம். ஐயா வணக்கம். ஐயா,
வணக்கம் வணக்கம் வாங்க ஐயா.
நீங்கள் நம்மாழ்வாரோட சீடர் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ,
கடந்த காலம் நம்ம சந்திச்சிருக்கிறோம், பேசியிருக்கிறோம். இந்த இயற்கை விவசாயம் குறித்து உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்தது, அதை பற்றி ஒரு சின்ன தகவல் சொல்லுங்க ஐயா.
நான் ஒரு தொண்டு நிறுவனத்தில் வேலை செய்யும்போது இந்த விவசாயிகளுக்காக பணியை நான் செஞ்சபோது என்னை வந்து நம்மாழ்வார் கூட இருந்து இந்த வேலை செய்யணும்னு சொல்லி எங்கள் நிறுவனம் என்னை கட்டாயப்படுத்திச்சு.
ம் நம்மாழ்வாரோட எவ்வளோ காலம் ஐயா இருந்தீங்க நீங்கள்?
நாங்கள் தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரையிலும் அவர் கூட இருந்தேன்.
ஆ, ஓ, ஏற்கனவே பத்து வருஷம் இருக்குது இல்லையா? பத்து வருஷம் எட்டு வருஷம் இருக்கு.
ஆமாம் ஆமாம், இருந்தேன்.
சரி. அவரோட அந்த பயண அனுபவம், அவரோட இருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க? ரொம்ப பிரயோஜனமாக இருந்ததா?
பிரயோஜனமாக இல்லை, என் வாழ் என் வாழ்நாளையே புரட்டி போட்ட அனுபவம் நிறையா கிடச்சிது.
ஆ பா ஆ சரி சரி சரி. நிறைய நன்மைகள் இருக்கு. ஆ சரி சரிங்க. இந்த சுற்றுச்சூழலில் இந்த மரம் செடி வளர்க்குறது இதை பற்றிலாம் அதிகமாக சொல்கிறாங்க உங்களை பற்றி.
எப்போவுமே சார், ஒரு மனிதர் வந்து மனிதரோடு இணைந்து வாழ்வதை விட ஒரு மரத்தோடு இணைந்து வாழ்ந்தால் நன்மைங்கிறத நான் நம்மாழ்வாரோட பயிற்சியை கலந்துக்கிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதை நான் இன்ன வரையிலும் கடைப்பிடிக்கிறேன்.
மரங்கள் எல்லாம் நமக்கு நண்பன் மாதிரி இல்லையா?
ஆமாம் சார், ஒரு அப்பா அம்மா மாதிரி.
நண்பன் மாதிரி, ஒரு வீட்டில் ஒரு குழந்தை மாதிரி, அப்பா அம்மா மாதிரி. Very good, very good, super super. அப்புறம் அந்த சித்த மருத்துவம் தொடர்பான சில செய்திகளோட நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. அந்த இயற்கை காய்கறி வைக்கிறது.
ஆமாம், அந்த ஒவ்வொரு மூலிகையிலையும் ஒவ்வொரு காய்கறிலையும் ஒவ்வொரு பயிர் வகைகளையும் நம்மளை நம்மளை வளப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது வந்து நம்ம நம்மாழ்வார் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது நடைமுறையிலையும் நல்லா.
இப்போது அந்த பள்ளிக்கூடங்களில் வந்து இந்த மரம் செடி பழக்கன்றுகள் இது மாதிரிலாம் கூட கொடுக்குறதா கேள்விப்பட்டேன் ஐயா.
ஆமாம், ஒவ்வொரு என்எஸ்எஸ் நிகழ்ச்சியிலையும் என்ன கல்லூரியாக இருந்தாலும் பள்ளியாக இருந்தாலும் எங்கள் கிராமத்தில் இருக்கிற பள்ளிக்கூடம் இருந்தாலும் அந்த என்எஸ்எஸ்ஸுங்கும் பொழுது ஒரு மரக்கன்று நடணும் அப்படிங்கிறத நான் கட்டாயப்படுத்துவேன்.
ஆ ஆ ஆ ம் ம் ஆ ம்
அதுக்கு வேண்டிய மரக்கன்றுகளையும் நான் ஏற்பாடு செஞ்சு கொடுப்பேன்.
ஆ இதெல்லாம் விலையா பணம் கொடுத்து வாங்கிக்கிறாங்களா இல்லை எப்படி இலவசமாக கொடுப்பீங்களா?
சில இடங்கள்ல இலவசமாக கிடைக்கிறதும் இலவசமாக இருக்கும்.
சரி. ஆ ஆ
சில இடத்துல வந்து வாங்கி கொடுத்து இதை நடணுங்கிறதையும் ஒரு கட்டாயமாக.
ஆ ஆ அப்போ நீங்கள் ஒரு திருச்சி மாவட்ட பொறுப்பில் இருக்கீங்க, ஏதாவது பொறுப்பில் இருக்கீங்களா?
ஆமாம் சார். நான் திருச்சி மாவட்டத்தில் நான் பொறுப்பு இல்லை, நம்மளுக்கு தமிழ்நாடு முழுவதும் பொறுப்பு தான்.
ஆ ஆ அதுதான் கேட்குறேன்.
இந்தியா நம்ம இந்தியா.
சரி சார், சூப்பர் சூப்பர். தமிழகம் முழுவதும் இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ணுறீங்க இல்லையா?
ஆ
ஏன்னா இன்னைக்கு வந்து பசுமை புரட்சி ஒன்று இருக்குது. அதே போல் விஞ்ஞான யுகத்தால் சுற்றுச்சூழல் சுத்தமாக கெட்டு போச்சு, மாசடைஞ்சு போச்சு, நல்ல காற்று இல்லை, ஆக்சிஜன் இல்லை.
இல்லை
இது மாதிரி நேரத்தில் நீங்கள் அந்த மரம் செடி கொடிகள்லாம் நடுறது எவ்வளோ பெரிய பெரிய அவதார பணின்னு சொல்லலாம் இதை. ஆனால் இதை வந்து செய்யும்போது உங்களுக்கு சலிப்புலாம் இருக்கா? எதிர்ப்பு இருக்கா?
எதிர்ப்பு இல்லை சார்.
யாராவது எதிர்க்கிறாங்களா?
எதிர்ப்பு என்னென்னா இயற்கையாக எதிர்ப்பு வந்தால் தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதாவது நீர் பற்றாமல் வெயில்னால மரம் காஞ்சி போகிறது, செடி காஞ்சி போகிறது. இன்றைக்கி என்னென்னா விவசாயிகள் வந்து விவசாயத்துலேருந்து வெளியே வந்து அந்த நிலமெல்லாம் வந்து கட்டடமாக மாற்றுறதுக்கு அவங்க அடிமையாயிட்டாங்க.
ஆ ஆ ஆ அடிமையாயிட்டாங்க.
அதனால இந்த வேலிகளெல்லாம் அழிஞ்சு போனது தான், மரங்கள்லாம் அழிஞ்சு போச்சு.
ஆ ஆ ஆ இப்போ இந்த திட்டங்கள் நீங்கள் செய்கிறீங்க இல்லையா, இதுக்கு பொதுமக்கள்கிட்ட ஆதரவு இருக்கா?
அதுதான் நம்மளுக்கு பெரிய வேதனை.
ஏற்றுக்கிறாங்களா? நீங்கள் சொல்கிறத கேட்குறாங்களா?
கேட்குறாங்க சார். இன்றைக்கி என் பையன் கல்யாணத்துக்கு கூட நான் ஆயிரம் மரக்கன்றுகள் கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ
அது எட்நூறு மரக்கன்றுகள் நல்லாவே இருக்குது.
சூப்பர். ஆ வெரி குட்.
அதெல்லாம் இப்போ காய் காப்புக்கு வந்துருச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நெல்லி, கொய்யா, மாமரம் இதெல்லாம் இப்போ கா காப்புக்கு வந்துருச்சு. வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, எங்கள் பையன் திருமணத்துக்கு வந்தவங்க இப்போ வந்து உங்கள் நீங்கள் கொடுத்த மரம் காய்க்குதுன்னு சொல்கிறாங்க.
ஆ ஐயோ,
அது இப்போ என் பையனுக்கு பேர குழந்தை பிறந்ததை விட எனக்கு மரம் காய்க்கிறது பெரிய மகிழ்ச்சி.
ஆ எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான விஷயம் பார்த்தீங்களா கேட்குறது. அப்புறம் ஐயா, இந்த மாடி வீட்டு தோட்டம் சொல்கிறாங்க, இயற்கையில் மாடி வீட்டு தோட்டம் சொல்கிறாங்க, அது குறித்து என்ன ஐயா உங்கள் கருத்து, ஐடியா?
ஆ
அது எப்படி எளி?
மாடி மாடி தோட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னாங்க, நாங்கள் ஒரு மருத்துவர்களோடு தான் நாங்களும் சொல்கிறோம்.
ஆ ஆ ஆ
மருத்துவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒன்றும் முடியல அப்படின்னு சொல்கிறவங்கள வாக்கிங் போங்கன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் இந்த மாடி தோட்டம் அமைச்சா தானாகவே வாக்கிங் வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சூப்பர்.
காலையில் போயிட்டு நாங்கள் மாடி தோட்டம் அமைச்சு கொடுத்து ஒரு பத்து நிமிஷம் அந்த செடியோடு பேசுங்க, அந்த செடிக்கு வந்து ஒரு தண்ணி தெளிங்க, திருப்பி மாடியை விட்டு கீழே இறங்குங்க.
ஆ ஆ சரி.
அதே மாதிரி சாயங்காலமாக அது மாதிரி போங்க, தண்ணி தெளிங்க, திருப்பி கீழே இறங்குன்னு சொன்னால், அதுக்காக காலையில் அரை மணி நேரம், சா சாயங்காலம் அரை மணி நேரம் வந்து அவங்க செலவு பண்ணும்போது அவங்க வாக்கிங் போகும்போது ரோட்டில் தான் போகிறாங்க.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
ஆனால் மாடி தோட்டம் போடும்போது செடியோடு இருக்காங்க, அவங்க குழந்தைங்க மாதிரி பார்க்குறாங்க.
ஓகே ஓகே. செடிக்கிட்ட ஒவ்வொரு செடிக்கிட்டையும் பேசலாம் இல்லை, ஒவ்வொரு செடிக்கு பேர் வைக்கிறாங்க சில பேர்.
பேசலாம், பேசலாம் வைக்கிறாங்க சார்.
ஆ எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது பாருங்க.
ஆமாம்,
அது மட்டும் இல்லை, அந்த மாடி தோட்டம் வைக்கும்போது இதில் நிறைய செலவு இருக்கா, சிரமங்கள் இருக்கா, சிக்கல் இருக்கா?
சிரமமும் சிக்கலும் புரியாதவங்களுக்கு சிரமம் மாதிரி தெரியும்.
சரி சரி. ஆ
புரிஞ்சு புரிய வச்சோம்னா அது ஈஸி. என்னென்னா ஒரு மாடி தோட்டம் வைக்கும் பொழுது கீழே விதை போடும்போது ம ம களைக்கட்டு கொத்துனா மண் வந்துடும்.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
ஆனால் மேலே ஒரு விதையை போடும்போது அதுக்குன்னு உள்ள அந்த பைகளை தயாரித்து அந்த பையில் வந்து அந்த மண்ணை பதப்படுத்தி செய்யணும்.
ஆ ஆ ஆ என்ன பை, என்ன மாதிரியான பை போடணும்?
அதுக்கு வந்து இப்போ இப்போ மாடி தோட்டத்துக்குன்னு சில பைகள் தயாரிச்சிருக்காங்க.
இருக்கு இருக்கு. ஆ அந்த கோணி பை தானே அந்த மாதிரி?
ஆமாம், கோணி பையிலேயே அது இயற்கையாக நம்ம செய்கிறது.
ஆ
இப்போ மாடி தோட்டத்துக்குன்னு சில விஞ்ஞானிகள் வந்து பை பைகள் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆ ஆ
தண்ணி கீழே இறங்காமல் அதில் வந்து இருபது கிலோ பை மண் கொட்டலாம், நாற்பது கிலோ மண் கொட்டலாம், அஞ்சு கிலோ மண் கொட்டலாம்.
ஆ ஆ ஆ ஆ
நம்ம என்ன செடி வைக்கிறோமோ அந்த செடிக்கு தகுந்த மாதிரி மண் கொட்டுற அளவுக்கு பை தயாரிச்சிருக்காங்க.
பரவாயில்ல. ஆனால் இதில் வந்து உரம்லாம் பயன்படுத்த தேவையில்ல.
உரம் தேவையில்லை சார்.
தேவையில்லை. ஆ
மண்புழு ஒரு நாலு மண்புழுவை விட்டுட்டோம்னாவே அது நமக்கு சரியாயிடும்.
மண்புழுவா? ஆ.
இந்த மண்ணை பதப்படுத்தும் போது அந்த உணவை அதில் கொண்டு போயிடலாம்.
ஓ ஆ ஆ ஆ.
மண்ணை பதப்படுத்த தெரியணும்.
ஆமாம், இயற்கை மண் சார்ந்த விவசாயம் இது இல்லையா?
ஆமாம் சார், கெடுதல் இருக்காது.
உடம்புக்கு எந்த ஒரு கெடுதல் இருக்காது, தொல்லை இருக்காது. ஆ
ஸோ அது அதாவது ஒரு வெளியே போயிட்டு வந்து ஒரு ஃபேனை போடுன்னு சொல்கிறத விட வெளியே போயிட்டு வந்து அந்த மாடி தோட்டம்னா காற்று கிடைக்கும், ஒரு நல்ல காற்று சுவாசிக்கலாம்.
ஆமாம். சூப்பர் சூப்பர். ஆ ஆ. நல்ல உடல் தேக பலத்தோடு இருக்கலாம்.
ஆமாம், அதில் இருக்கிற வெண்டைக்காயை பறித்து சாப்பிட்லாம், அதில் இருக்கிற தக்காளியை பறித்து சாப்பிட்லாம்.
ஆ எந்த நோய் நொடி இருக்காது. ஆ ஆ. Super super. ஆ ஆ ஆ.
அதில் உரமோ பூச்சி மருந்தோ இல்லை.
அதான். இப்போ பெரும்பாலும் இந்த ஹைப்ரிட் ரகங்கள் தான் நிறையா மார்க்கெட்டில் வருது இல்லைங்களா ஐயா?
வருது சார். அது தெரிஞ்சோ தெரியாமையோ விற்பனைக்கு வருது.
ஆனால் அந்த மாடி ஆ விற்பனைக்கு வருது. ஆ
நம்ம ஜனங்கள்லாம் அதை பார்க்கும்போது லுக்காக இருக்குது, அதை வாங்கி சமைச்சான்னு நினைக்கிறாங்க.
ஆ. அதான் கத்திரிக்காவில் பார்த்தீங்கன்னா நிறைய ரகம் சொல்கிறாங்க. நிறைய ரகங்கள் இருக்குது. இதில் எது கத்திரிக்காயில் ஒரு நம்ம அஹ், உடலுக்கு ஆரோக்கியமானது அப்படின்னு சொல்லலாம்? ஒரு மேலோட்ட ஆ ஆ.
பொதுவாக வந்து சார் காயினாவே உடலுக்கு ஆரோக்கியம்தான்.
ஆரோக்கியம். ஆ வெரி குட், சூப்பர்.
காயில் வந்து நீக்கிறதுலாம் ஒன்றும் இல்லை.
ஆ ஆ. ஆமாம்.
நம்ம காய்க்கு விளையணும்னு சொல்லி போடுறோம்ல, இந்த உரம் பூச்சி மருந்து இதை இது இல்லாமல் இருக்கிற காய்கறி பூரா நன்மை.
ஆமாங்க. ஆ ஆமாம். ஓ சரி சரி. இந்த செயற்கையான உரங்கள் பயன்படுத்தாத எல்லா காய்கறியும்.
ஆமாம், இயற்கை உரத்தில் மாட்டு சாணத்துலேயும் ஆட்டு புழுக்கையிலையும் கோழி எச்சத்துலேயும் மண்புழு உரத்துலேயும் வரக்கூடிய காய்கறி அத்தனையுமே நம்மளுக்கு ஆரோக்கியம்தான்.
ஆ ஆமாம். ஆ ம் ஆ ஆ ஆ. சரி சரி. அப்புறம் ஏதோ வான்கோழி வளர்க்குறது பற்றிலாம் கேள்விப்பட்டேன். ஏதோ கோழிலாம் வளர்க்குறது சொன்னாங்க. அது பை அதெல்லாம் தெரியும்னு சொன்னாங்க உங்களுக்கு.
ஆமாம் சார், ஆமாம் சார். இப்போ கூட நாங்கள் கோழி வளர்த்துக்கிட்டு தான், நாட்டுக்கோழி.
ஆ ஆ, நாட்டுக்கோழிங்களா?
வான்கோழி வந்து ஒரு பெரிய பயிற்சிக்கு போயிட்டு அவர் அப்போ கால்நடை இயக்குனர் பாபு சார் இருந்தார்.
ஆ ஆ. சரிங்க சரிங்க.
அவர்கிட்ட போய் பயிற்சி எடுத்துகிட்டு வந்து இந்த செங்கிலிப்பட்டிங்கிற ஒரு கிராமத்தில் நூறு வான்கோழி வளர்த்தோம்.
ஆ ஆ. ஆ, எல்லாம் திருச்சிக்கு இப்போ மையப்பகுதி தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ சரி சரி. ஆ ஆ ஆ
அந்த கோழியை வளர்த்து நல்லா நிறையா பேருக்கு பயிற்சி கொடுத்தோம்.
ஆ ஆ
அந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிறப்பாக அவங்க சொன்னது மாதிரி தீவனம் கொடுத்தோம்.
ஆ ம்
நாங்களே இயற்கையாக தீவனம் கொடுத்தோம்.
ஆ
அந்த ஒவ்வொரு சந்தையிலும் போனோம்னா அந்த வேஸ்ட் ஆகிற முட்டைக்கோசு அந்த மாதிரி கீரை வகைகள் நல்லா சாப்பிடும்.
ம் ம் ம்.
அதுங்களை கொடுக்கும்போது அந்த கோழி நல்லா இருந்துச்சு.
இந்த கோழி வளர்ப்பால் நல்ல லாபம் தானே?
கோழி வளர்ப்பில் வந்து நல்ல லாபம் சார். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மாடு வளர்க்கணும்னா அதுக்கு வந்து ஒரு அஞ்சு சென்டு ரெண்டு சென்டு நிலம் மாதிரி வேணும்.
ஆமாம். ஆ
ஆனால் கோழி ஐம்பது கோழி வளர்க்கும்போது கூட ஒரு அரை சென்டு நிலம் இருந்தால் போதும்.
ஆமாங்க. சரி சரி. ஆ ஆ.
அதில் கொட்டாய் போட்டு அதில் நம்ம வளர்க்கலாம்.
இப்போ நீங்கள் திருச்சியில் எந்தெந்த பகுதிகளில் இந்த க கல்லூரி, அஹ், பள்ளிக்கூடம் இது மாதிரிலாம் சில இடங்களில் சொற்பொழிவு நடத்துறதா சொல்கிறாங்க. அது எங்கெங்க ஐயா ஓரளவுக்கு?
இப்போ பார்த்தீங்கன்னாங்க ஒரு என்எஸ்எஸ்ன்னு வரும்பொழுது அவங்க எந்த பகுதியில் போனாலும் நம்மளை கூப்பிடுவாங்க.
ஆ ஆமாம், சரிங்க ஐயா. ஆ
இப்போ முசிறியில் இருக்கிற கல்லூரி, திருச்சியில் இருக்கிற கல்லூரிகள், மணச்சநல்லூர் இருக்கிற மகளிர் கல்லூரி, இந்த மாதிரி ஒவ்வொரு கல்லூரிலையும் வந்து நம்மளை கூப்பிடுவாங்க.
முசிறி முசிறி கல்லூரி, திருச்சி கல்லூரி, மணச்சநல்லூர் மண ஆ மகளிர் கல்லூரி. ஆ ஆ சரி சரி. ஆ ஆ
அங்கே இந்த மாடி தோட்டத்தை பற்றி சொல்லுவேன், இந்த சுற்றுச்சூழலை பற்றி நாடகம் போடுவேன்.
ஆ ஆ நாடகம் அப்படியா?
நாடகம்லாம் நான் ஒரு நாடக கலைஞர்.
Super super, very good. ஆ ஆ.
அந்த நாடக கலைஞர் இருக்கிறனால தான் ஆமாம் நாடகம் நிறையா நாடகம் எழுதுவேன் எழுதுவேன் நானே நடிப்பேன், டைரக்ஷன் பண்ணுவேன்.
ஆ பேச்சு மட்டும் இல்லாமல் நாடகம் நடித்து காட்டுவீங்க. வெரி குட். ஆ எழுதுவீங்க. வெரி குட், சூப்பர். ஆ ம் ம். சூப்பருங்க. ஆ ஆ ஆ ஆ
அதனால் என்னுடைய எண்ணங்களை வந்து நாடகமாக வடிவ கொண்டு போகும்போது மக்கள் ரசித்து பார்ப்பாங்க.
ம் ஆ
அது நூறு பேர் பார்த்தாங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பேர் ஏற்றுக்குவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நல்ல விஷயம். இப்போ நாடகம் ரெடி பண்ணுறீங்களோ, அதுக்கு நடிகர்லாம் ரெடியாக நீங்கள் வச்சுருக்கீங்களா?
எங்கள் நண்பர்களே நடிகரை மாற்றினேன்.
ஓ, உங்களோட இருக்கிற நண்பர்களே பயன்படுத்திக்கிறீங்க.
ஆமாம்
நல்ல பெரிய விஷயம் இது. ஆனால் இந்த பணி வந்து உங்களுக்கு அப்படியே தொடரணும்.
ஆமாம் சார்.
ஆ ஆ
நான் வந்து ரொம்ப படிக்கலை. அப்போ ஒன்று ஒன்று நல்லா படிச்சிருந்து ஒரு விஷயம் சொல்லும்போது மக்கள் கேட்பாங்க.
ஆ ஆமாம்,
இல்லைன்னா ஒரு நாடக கலைஞரை வந்து ஒரு பாட்டு, ஒரு டான்ஸு, ஒரு நாடகம் நடிக்க சொல்லும்போது அதையும் மக்கள் பார்ப்பாங்க.
சரி. ஆ ம். இப்போ அடிப்படையாக உங்களோட படிப்பு என்னதான் ஐயா படிச்சிருக்கீங்க?
நான் ஒன்றாம் வகுப்பு படிச்சிருக்கேன்.
அதேப்பா பாருங்க, ஒன்றாவது படித்து எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுறீங்க.
அறுபத்தஞ்சில் ஒன்றாவது முடிச்சேன் சார்.
ஆ ஆ ஆ. இப்போ என்ன வயது ஐயா உங்களுக்கு ஆகுது?
அவ்வளோதான் என் படிப்பு. எனக்கு இப்போ வயசு அறுபத்தி எட்டு.
அறுபத்தெட்டு வயசு. இப்போ கல்லூரியில் போய் நிறைய படிக்கிறோம். படித்து ஒன்றும் சரியான ஒரு அனுபவம் இல்லை, புரிதல் இல்லை. ஆனால் எங்கேயுமே முறையான படிப்பு இல்லாமல் இவ்வளோ பெரிய இதை படிக்காத ஒரு அறிஞர்னு சொல்கிறது அவங்கள என்னன்னு சொல்கிறது தெரியல.
இல்லை, நாங்கள் இந்த எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டில் படிக்காத இளைஞர்களை ஒரு முப்பது பேர்த்த ஒன்று சேர்த்து இரவு நேர பள்ளிக்கூடம் நான் அமைச்சேன்.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ உங்கள் பகுதியிலே எங்கே இந்த திருப்பைஞ்சீலி ஏரியாவிலையா?
ஆமாம், ஒரு பிஎஸ்சி படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருந்தார். ஆமாம்
சரி. ஆனால் உங்களுக்கு இந்த பூர்வீகம் இந்த திருப்பைஞ்சீலி தான்.
ஆமாம். இந்த படிக்காத இளைஞர்கள் முப்பத்தஞ்சு பேர்த்த சேர்த்து ஒரு பியூசி படிச்சுட்டு பட்டதாரி வேலை இல்லாமல் இருந்தார்.
ஆ ஆமாங்க.
அவருக்கு நான் வேலை கொடுத்தேன்.
ஆ ஆ பரவாயில்லையே.
அவர் இரவு நேர பள்ளிக்கூடம் நடத்த சொல்லி அவருக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்து நாங்கள் ஒவ்வொருத்தரும் மூணு ரூபா மாதிரி போட்டு முப்பத்தஞ்சு பேரும் கொடுத்தோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதில் வந்து அவர் மனமகிழ்ச்சியோடு இந்த பாடம் நடத்தினார்.
அதாவது பள்ளி படிப்பு தான் உங்களுக்கு இல்லையே ஒழிய உலகத்தை நிறையா படிச்சிருக்கிறீங்க. ஆ நிறைய மனிதர்களை படிச்சிருக்கிறீங்க, இயற்கையை நிறையா படிச்சிருக்கிறீங்க, விஞ்ஞானத்தை நிறையா படிச்சிருக்கிறீங்க, சித்த மருத்துவம் இப்படி நிறைய விஷயம் தெரியுது.
அனுபவம் தானே.
ஆனால் படிக்காத ஒருத்தர் நீங்கள் நிறைய பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க, நிறைய பேருக்கு படிப்பு சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் சார். சரி.
நீங்கள் என்ன பொறுத்த நான் உங்களோட பழகும் போது கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த படிக்காத மேதை காமராஜர் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த ஞாபகம் தான் நினைவு தான் எனக்கு வருது உங்களை பார்க்கும்போது, உங்களுடைய அனுபவங்கள்லாம் பார்க்கும்போது.
ஆமாம் ஆமாம். இல்லை, ப படித்தா ஏட்டு படிப்பை மட்டும்தான் படிக்க முடியும்.
ம் ஆமாம் ஆமாம்.
அனுபவத்தில் அனுபவிக்க முடியும், அதை வந்து செயல்படுத்த முடியும்.
ஆ ஆ ஆ கண்டிப்பாக.
அதுதான் இப்போ படித்தவங்க வந்து அது என்ன சொல்லுவாங்கன்னா செயல்முறை விளக்கம்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
எங்களுக்கு வந்து அது அனுபவம். நாங்கள் அனுபவத்தில் ஒருத்தரை பார்த்து எப்படி செய்யணும்.
ஆமாம். ஆ ம் ம் புரியாது.
ஒரு விவசாயிக்கு சொல்லும் பொழுது படித்ததை மட்டும் சொன்னால் புரியாது. செயல்முறையை சொல்லும் பொழுது அந்த மண்புழு வளர்க்குறதெல்லாம் நாங்கள் நிறையா சொல்லுவோம்.
ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த சாணியை கரைசல் எப்படி போடும்போது அப்படி தோசை மாவு மாதிரி சாணியை கரைச்சி அந்த குப்பையை போட்டு அந்த இலையை போடும்போது ஒவ்வொரு அடுக்காக போடுன்னு சொல்லும் பொழுது அந்த சாணி ப சாணியாக நினைக்க மாட்டாங்க, தோசை மாவாக நினைப்பாங்க.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம் ஆமாம். சரி சரி. ஆமாம் ஆமாம்.
அது இப்படி ஊற்றும் பொழுது அவங்க அதை சாணியாக நினைக்க மாட்டாங்க, தோசை மாவாக நினைப்பாங்க.
ஆ ஆ ஆ பார்த்தீங்களா? ஆ
அந்த ம மண்புழு உரம் எப்படி வரும்னா அப்படி புட்டை உதுத்துட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆ ஆமாம். ஓ ஓ
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முழுமை அடைஞ்ச விட்டு டீத்தூளை வடிகட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மண்புழு உரம் இருக்கும்னு சொல்லுவோம்.
ஆமாம். ஆ ஆ
அவங்க அதை வந்து ஒரு எச்சமாகவே சொல்ல மாட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ புரியுது. சரி சரி, நல்ல விஷயம். பரவாயில்ல. நீங்கள் இது நேரம் வரைக்கும் நீங்கள் சொன்ன செய்திகள் எல்லாமே மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இது குறித்து நிறைய தகவல்கள் வரும். ஏதாவது சந்தேகங்கள்னா உங்களை தொடர்ந்து கேட்குறேன் ஐயா.
வாங்க,
நீங்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி நன்றி.